மதுரை மாவட்டம் கீழக்கரை கிராமத்தில் அமைந்துள்ள கலைஞர் நூற்றாண்டு ஏறு தழுவுதல் அரங்கத்தில் உலக சுற்றுலா தினம் சிறப்பாக கொண்டாடப்பட்டது. விழாவில் பள்ளி, கல்லூரி மாணவ மாணவிகள் உள்ளிட்ட ஏராளமானோர் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். சுற்றுலாவை மேம்படுத்தவும் அதன் முக்கியத்துவத்தை புரிந்து கொள்ளவும் அங்கீகரிக்கப்பட்ட நாளாக ஒவ்வொரு ஆண்டும் செப்டம்பர் 27ஆம் தேதியன்று உலக சுற்றுலா தினம் கொண்டாடப்பட்டு வருகிறது. கலைஞர் நூற்றாண்டு ஏறு தழுவுதல் அரங்கத்தில் உலக சுற்றுலா தினம் 2024 2 நாட்கள் சிறப்பாக கொண்டாடப்பட்டது. விழாவில் மாவட்ட சுற்றுலா அலுவலர் பாலமுருகன் முன்னிலை வகிக்க சோழவந்தான் சட்டமன்ற உறுப்பினர் திரு வெங்கடேசன் குத்துவிளக்கேற்றி விழாவை துவக்கி வைத்தார். விழாவில் பொதுமக்கள், சுற்றுலா பயணிகள் மற்றும் பள்ளி, கல்லூரி மாணவ மாணவிகளிடையே உலக சுற்றுலா தினம் குறித்து விழிப்புணர்வு ஏற்படுத்தும் வண்ணம் பல்வேறு பாரம்பரிய கலை நிகழ்ச்சிகள் நடத்தப்பட்டது. மேலும் உலக சுற்றுலா தினத்தை ஒட்டி பள்ளி, கல்லூரி மாணவ மாணவியர்களுக்கான வினாடி வினா போட்டி, மதுரை சுற்றுலா தலம் குறித்த புகைப்படம் மற்றும் மதுரை மாவட்டத்தில் அதிகம் அறியப்படாத சுற்றுலா தலம் குறித்த ஒரு நிமிட வீடியோ போன்ற போட்டிகள் நடத்தப்பட்டு வெற்றி பெற்றவர்களுக்கு பரிசுகள் மற்றும் சான்றிதழ்கள் வழங்கப்பட்டன. மதுரை தமுக்கம் மாநாட்டு மையத்தில் சிறு குறு மற்றும் நடுத்தர தொழில் நிறுவனங்கள் துறையின் கீழ் செயல்படும் புத்தொழில் மற்றும் புத்தாக்க இயக்கம் சார்பாக தமிழ்நாடு ஸ்டார்ட் அப் திருவிழா 2024 சிறப்பாக நடைபெற்றது. புதிய தொழில் முனைவோர்களை ஊக்குவிக்கவும் புத்தொழில் நிறுவனங்களின் வளர்ச்சிக்கு உதவும் அரசின் திட்டங்கள் குறித்து விழிப்புணர்வை ஏற்படுத்தும் வகையிலும் புத்தொழில் செயல்பாட்டாளர்களை ஒருங்கிணைக்கும் விதமாகவும் இந்த திருவிழா 2 நாட்கள் மதுரையில் நடத்தப்பட்டது. தொடக்க விழா நிகழ்வில் சிறு குறு மற்றும் நடுத்தர தொழில்கள் துறை அரசு செயலாளர் திருமதி அர்ச்சனா பட்நாயக், மதுரை மாவட்ட ஆட்சித்தலைவர் திருமதி சங்கீதா, மதுரை நாடாளுமன்ற உறுப்பினர் சு. வெங்கடேசன் ஆகியோர் பங்கேற்று உரையாற்றினார்கள். இடுபொருட்கள் வாங்க மின்னணு பரிவர்த்தனை மூலம் பணம் செலுத்தும் வசதி செய்யப்பட்டுள்ளதென மதுரை மாவட்டம் டி. கல்லுப்பட்டி வேளாண் துறை உதவி இயக்குநர் விமலா தெரிவித்துள்ளார். இதுகுறித்து அவர் வெளியிட்டுள்ள அறிக்கையில், டி. கல்லுப்பட்டி வட்டாரத்தில் குதிரைவாலி, நிலக்கடலை, உளுந்து, சோளம், நெல், கம்பு விதைகள் மற்றும் உயிர் உரங்கள், உயிர் பூஞ்சாங்கொல்லிகள், நுண்ணூட்ட கலவைகள் இருப்பு வைக்கப்பட்டு விவசாயிகளுக்கு மானியத்தில் வழங்கப்பட்டு வருகிறது. விவசாயிகளுக்கு தங்களுக்கு தேவையான வேளாண் இடுபொருட்கள் ATM card, Google Pay, PhonePe உள்ளிட்ட பணமில்லா மின்னணு பரிவர்த்தனை மூலம் அரசு கணக்கில் செலுத்தி இடுபொருட்களை பெறுவதற்கான வசதி ஏற்படுத்தப்பட்டுள்ளது. இதற்கான எந்திரம் டி. கல்லுப்பட்டி வட்டார வேளாண்மை விரிவாக்க மையத்தில் வழங்கப்பட்டுள்ளது என்று கூறியுள்ளார். மேலும் வேளாண்மை விரிவாக்க மையம் மூலம் இடுபொருட்களை வாங்க வரும் விவசாயிகள் இடுபொருட்களுக்கான முழு தொகை அல்லது பங்களிப்பு தொகையை மின்னணு பரிவர்த்தனை மூலம் செலுத்தி வேளாண் இடுபொருட்களை பெற்று பயனடையலாம் என்றும் அவர் கூறியுள்ளார். மதுரை ரயில்வே சந்திப்பில் ரூபாய் 347 கோடி செலவில் மறுசீரமைப்பு பணிகள் நடைபெற்று வரும் நிலையில் கட்டுமான பணிகளை மதுரை நாடாளுமன்ற உறுப்பினர் சு. வெங்கடேசன் ரயில்வே அதிகாரிகளுடன் சென்று ஆய்வு மேற்கொண்டதுடன் நடைபெற்று வரும் பணிகள் குறித்து அதிகாரிகளிடம் கேட்டறிந்தார். தொடர்ந்து செய்தியாளர்களிடம் பேசிய அவர், தற்போது 347 கோடி மதிப்பில் மறுசீரமைப்பு பணிகள் நடைபெற்று வருகிறது என்றும் ரயில்வே மறுசீரமைப்பு பணிகள் திட்டமிடப்பட்ட காலத்தில் முடிவடையும் என அதிகாரிகள் தெரிவித்துள்ளதாகவும் அவர் கூறினார். தற்போது வரையில் 28% பணிகள் நிறைவு பெற்றுள்ளன என்ற அவர், பணிகள் நிறைவுக்கு பின்னர் மிக அழகான ரயில் நிலையமாக மதுரை ரயில் நிலையம் இருக்கும் என்றும் நாள் ஒன்றுக்கு 1 லட்சம் பயணிகள் பயன்படுத்துவதற்கு தேவையான அனைத்து வசதிகள் கொண்டதாக இது இருக்கும் என்றும் அவர் கூறினார்.
மேலும் ரயில் நிலையத்தில் தற்போது இருப்பதை விட 4 மடங்கு விரிவாக்கம் கொண்ட குளிர்சாதன வசதி கொண்ட பயணிகள் ஓய்வு அறை, தற்போது இருக்கும் பயணிகள் ஓய்வு அறையை விட கூடுதலாக 30% குளிர்சாதன வசதி இல்லாத பயணிகள் ஓய்வு அறை, ஏற்கனவே இருந்த அளவை விட 8 மடங்கு பெரிய இருசக்கர வாகன பாதுகாப்பு மையம், 34 மின் தூக்கிகள் உள்ளிட்ட பல வசதிகள் புதிதாக கட்டப்பட்டு வரும் மதுரை ரயில்வே நிலையத்தில் அமைய உள்ளது என்றும் அவர் தெரிவித்தார். ஒருங்கிணைந்த குழந்தை வளர்ச்சி பணிகள் திட்டம் சார்பில் தேசிய ஊட்டச்சத்து மாத விழா மதுரையில் தனியார் பெண்கள் கல்லூரியில் நடைபெற்றது. இதில் அங்கன்வாடி பணியாளர்கள் சார்பில் அமைக்கப்பட்டிருந்த ஊட்டச்சத்து கண்காட்சியை கல்லூரி பேராசிரியர்கள், மாணவிகள் பார்வையிட்டு விவரங்களை கேட்டறிந்தனர். செப்டம்பர் 1ஆம் தேதி முதல் 30ஆம் தேதி வரை போஷன் மா எனும் தேசிய ஊட்டச்சத்து மாத விழா மதுரை மாவட்டத்தில் நடைபெற்று வருகிறது. இரத்த சோகையை தவிர்த்தல், முன்பருவ கல்வியை மேம்படுத்துதல், சரியான நேரத்தில் சரியான அளவில் இணை உணவு, ஊட்டச்சத்து நிலையை மேம்படுத்த ஒருங்கிணைந்து செயல்படுதல் என்பன உள்ளிட்டவைகளை அடிப்படையாக கொண்டு நடத்தப்படும் தேசிய ஊட்டச்சத்து மாத விழாவில் ஊட்டச்சத்து சுகாதாரம் குறித்து பல்வேறு தலைப்புகளில் விழிப்புணர்வு ஏற்படுத்தப்பட்டு வருகிறது. விழாவில் ஊட்டச்சத்து உணவுகள், உணவு கலப்படம் மற்றும் கலப்படமற்ற உணவுகளை கண்டறிந்து உண்ணுதல், துரித உணவுகளை தவிர்த்தல் மற்றும் சைபர் கிரைம் சட்டங்கள், குழந்தை திருமண சட்டங்கள் உள்ளிட்ட தலைப்புகளில் சிறப்பு அழைப்பாளர்கள் பங்கேற்று கல்லூரி மாணவிகளிடையே உரையாற்றினார்கள்.